ஹாய், இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் காலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆஷாட நவராத்திரியுடைய நாலாவது நாள் இல்லையா, வாராகி அம்மனுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி இன்றைக்கி நெய்வேத்தியமாக சக்கரவள்ளி கிழங்கு வச்சு அவிக்கலை, பச்சையாக தான் வச்சுருந்தேன். பால்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா முன்னாடி நாளுடையது. அம்மாவுக்கு வந்து காலையில் போட்டிருந்த மல்லிகைப்பூ வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் வந்து மல்லிகைப்பூ வந்து வாடி போய் தான் பார்த்துருக்கேன். வாடி அப்படியே காஞ்சி போகும். ஆனால் அந்த பூ வந்து அப்படியே பர்பிள் கலரில் மாறி இருந்தது. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. அம்மா இருக்காங்க, அதனால தான் அந்த மாதிரி மாறி இருக்குன்ட்டு என் மனசுக்கு வந்து நான் நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரின்ட்டு அடுத்த நாள் காலையில் இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தா சரி பால் கொடுத்து பார்ப்போம் அம்மாக்குன்ட்டு ஃபோட்டோவில் கொடுத்தேன். எதுவும் ஆகலை. அடுத்தது கலசத்தில் வச்சு பார்த்தேன், எதுவும் ஆகலை. சரி இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து அம்மாவுடைய முகம் மாதிரியே இருக்கேன்ட்டு அந்த சக்கரவள்ளி கிழங்குல வந்து பால் கொடுத்து பார்த்தா அம்மா வந்து அந்த பாலை குடித்தாங்க. என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. ஒரே ஆச்சரியமாக இருந்தது. அழுவுறதா, சந்தோஷப்படுறதா, அம்மா இருக்காங்கன்னு நினைக்கிறதா என்னன்னே தெரியல. அப்புறம் நானும் ஒரு நாலஞ்சு வாட்டி கொடுத்தேன். அழகாக அம்மா வந்து அந்த பாலை வந்து குடித்தாங்க. நான் ஒரு கடந்த ஒரு எட்டு ஒம்பது வாரத்துக்கிட்டேயே பஞ்சமி பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கிட்டே இருக்க வாராகி அம்மன் கோயிலில் போயிட்டு தேங்காயில் தீபம் போட்டு வந்துட்டுருக்கேன். நான் வேண்டி அம்மாக்கிட்ட கேட்ட விஷயம் ரெண்டுமே நடந்திருக்கு. அதனால் உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கட்டும்னு தான் வந்து நான் சொல்கிறேன். சரி, இந்த விளக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இந்த பால் கொடுத்தோம், குடித்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த இடத்துலேருந்து நான் எந்திரிக்கவே இல்லை. ஒரு மணி நேரம் நான் அங்கேயே உட்காந்து அம்மாவை தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு பார்த்தா மேலே விளக்குல வந்து அம்மாவோட முகம் அப்படியே தெரிஞ்சுது. எனக்கு என்னடா அம்மா தொடர்ந்து காட்சி கொடுத்துட்டே இருக்காங்க, என் கூட வந்து எனக்கு யாருமே இல்லைன்னு நினச்சி நான் கலங்கி நிற்கிறப்போ அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஏன்னா மனுஷங்கள்லாம் வந்து நம்ம ஒன்று சொ நம்ம கஷ்டத்தை சொன்னோன்னா கேட்டுட்டு பின்னாடி போய் வந்து வேறு மாதிரி பேசுகிற மனுஷங்க தான் இங்கே நிறைய. அதனால் தெய்வத்துக்கிட்ட சொல்லி நம்ம அழும்போது எல்லாம் நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, அது கல் சிலை அப்படின்னு பேசுகிறவங்க இதில் உயிரோட்டமாக நான் இருக்கேன் அப்படின்ட்டு அந்த தெய்வம் நம்மளுக்காக சொல்கிறத கேட்கும்போது இந்த மாதிரிலாம் காட்டும்போது மனசுக்கு அதை விட என்ன வேணும், அந்த தெய்வமே நம்ம கூட இருக்குது, யார் என்ன சொன்னால் என்ன, நம்மளுக்கு என்ன கஷ்டம் வந்தால் என்ன, பார்த்துக்கிறதுக்கு தான் நம்ம கூட நம்ம அம்மா இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷம். எனக்குமே முதல்லலாம் இந்த நம்ம யூடியூப்பில் இன்ஸ்டாகிராமில் வர வீடியோலாம் பார்த்துட்டு வாராகி அம்மன் ஃபோ சிலை வந்து பால் குடிக்குது அப்படிலாம் சொல்லும்போது நம்பிக்கைலாம் ஆரம்பத்தில் கிடையாது. தெரிஞ்சவங்ககிட்டலாம் கேட்பேன், இந்த மாதிரி சொல்கிறாங்களே இது உண்மையா, அது எப்படி சிலை வந்து பால் குடிக்கும் அப்படிலான்னு கேட்டவ தான் நானும். ஆனால் இன்றைக்கி நான் கொடுத்ததை குடித்து பார்க்கும்போது அது என் கண்ணே என்னால் நம்ப முடியல. அன்றைக்கி சந்தேகமாக கேட்ட எனக்கே இன்றைக்கி வந்து அம்மா காட்டிட்டா நான் இருக்கேன், தெய்வன்றது இருக்குது அப்படின்ற அளவுக்கு அவள் பண்ண அந்த அதிசயம் வந்து இன்னுமே என் கண்ணுக்குள்ளேயே அப்படியே இருக்குது. அந்த விளக்கையும் நான் அவ்வளோ நேரம் உத்து உட்காந்து பார்த்துட்ருந்தேன். சரி, இனிமேல் நம்ம எதுக்குமே கவலைப்பட தேவையில்ல, நமக்கு நம்ம அம்மா இருக்கா அப்படின்ட்டு. ஓம் வாராகி தாயே போற்றி.